வணக்கம் விவசாயிகள். இயந்திர நெல் நாற்று நடுகையில் எப்படி நிலத்தை தயார்படுத்துகிறன்றது ஒவ்வொரு தரம் கேட்குற கேள்வி. அப்போ எப்படி ஒவ்வொரு தரம் எப்படி நிலத்தை தயார்படுத்துகிறன்ற கேள்விக்கு சரியாக விட சொல்ல முன்னம் எப்படி தயார்படுத்தக்கூடாதுன்றதை பார்ப்போம். இந்த மட்டக்களப்பில் ஒரு காணியில் நிற்கிறோம், கொக்கட்டி சோலைக்கிட்ட. இந்த காணியை பாருங்க, இது ஒரு நல்ல களிக்காணி. இந்த கால் புதைகிறத பார்க்க உங்களுக்கு தெரியும், நல்ல களிக்காணி. ஆனால் ஒரு சின்ன பிள்ளை நடந்துட்டு என்னென்னா கட்டையை கட்டி கலக்க சொன்னாங்க. நாங்கள் நார்மலாக சொல்லிக்க சொல்கிறது பலகைக்கு ஏற்ற மாதிரி கல பல பலகையில் சேர்த்து விதை விதைக்கிற மாதிரி கலக்கினாலே காணுமண்டு. அதுக்கு மேலேன்னு சொன்னாங்க இவருக்கு டில்லரில் கலக்க போகிறீங்கன்னா கட்டையை போடுங்க. என்ன சில விவசாயிகள் ரொட்டர் போட விரும்புகிற ரொட்டர் போடாத நல்ல. அப்போ கட்டையை கட்டி பின்னால் ஒரு பலகையை கட்டி கலக்கிற போது நல்ல ஒரு மட்டம் ஒன்று வரும். அந்த மட்டத்தில் நட்டால் தான் விளைச்சல் கிடைக்கும். இதில் பாருங்க, இது ஒரு சின்ன சின்ன புட்டி பள்ளங்கள் எல்லாம் அங்கங்கே நிற்கிது. டில்லரில் கட்டை இல்லாமல் சேர்த்து கலக்கினா இப்படி தான் வரும். நல்ல களிக்காணிகளுக்கு இப்படி தான் வரும். இது ஃபெயில் ஆகும் எப்படின்னா, இவ்வளத்துல நாற்று நல்லா தாட்டு இந்த இந்த புட்டியில் நல்ல நாற்று ஆளை அடிச்சு விட்டு போயிடுவார். மூணு இஞ்சு ஆழத்துக்கிட்ட அடிச்சு விட்டு போயிடுவார். இவ்வளத்துல நாற்று சும்மா விடும். இதுக்கு செட் பண்ணால் இதில் முட்டை போடுற மாதிரி விழும், இதுக்கு செட் பண்ணால் இதில் ஆழம் அடிக்கும். இந்த பள்ளத்துக்குள்ள சும்மா போட்டுட்டு போகும். இப்போ இப்படியான பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் இது மட்டமாக்குங்க மட்டமாக்குங்கன்னு கேட்குறது. அப்போ அதில் முதல் போடைகளை வேறே முருதம் வந்து கேட்டிருந்தோம். அப்போ என்ன மேசன் மேசன் நிலம் இழுக்கிற மாதிரி அவங்களுக்கு மட்டமாக்கி தாரேன்ட்டு. அது சிரிப்புக்கு கேட்டிங்களா நக்கலுக்கு கேட்டிங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் தாய்லாந்து மலே அங்கால கம்போடியா விவசாயிகள் எல்லாம் வயல் வயல் மட்டப்படுத்துகிற வீடியோக்கள் யூடியூப்பில் வருது, ஃபேஸ்புக்கில் வருது, பாருங்கள் தயவு செய்து. அப்படி தான் பண்ணுறாங்களேண்ணே. பண்ணி அந்த அதுக்குள்ளேயே ஒரு சின்ன ஒரு டூல்ஸ் ஒன்றை இணைச்சி விட்றாங்க. அதே அலை கொத்தி தண்ணி வெளியில் எடுக்கிறதுக்கு போகுது அந்த டூ வீல் டிராக்டரால். நாங்கள் அந்த அளவுக்கு கொண்டுங்க போகாட்டியும் இதில் நல்ல ஒரு லெவல் வந்து எங்கள்கிட்ட இருக்கிற ஃபோர் வீல் டிராக்டரை வச்சு கொண்டு எடுக்கலாம். இது கடுமையாக திருத்தப்பட வேண்டியது உண்டு. இது மம்பட்டியால் எல்லாம் அவங்க ரெண்டு ரெண்டு பேரும் திருத்தி பண்ணிக்கிறோம். மம்பட்டியால் எல்லாம் திருத்தி முடியாது, வெட்டு வந்துடும். இதை கொஞ்சம் கவனம் எடுங்க எல்லாரும். இது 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 கட்டாயம் விளைச்சலை பெரிய அளவில் குறைச்சி கொண்டு போவோம் பின்னாடிக்கு. இப்போ நடைகளை நட்டுறலாம். இப்போ இதுக்கு திரும்ப தண்ணி எடுக்க இல்லாது, திரும்ப கலக்கி மட்டப்படுத்த இல்லாது. விவசாயி சொன்னார் அப்படி எல்லாத்தையும் முடிச்சுட்டு போங்க பார்ப்போம் அடுத்த முறையாண்டு. முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் ஒரு ஒரு கா மிஷினை சும்மா ஓடி போட்டு நடுகிறோம். வில்சி அடுத்த முறைக்கு இந்த பிள்ளைகளை விடாமல் நாங்கள் எல்லாருமே இதில் திருந்திக் கொள்வோம். நன்றி.